நம்ம ரெடியா எல்லாரும்? இப்போ நீங்கள் நிற்கிறவங்களாம் எந்த வகுப்புக்காரவங்க? ஆ, இரண்டாம் வகுப்பும் மூன்றாம் வகுப்பும் நிற்கிறீங்க. சரி, இப்போ நம்ம எல்லாரும் எதுக்காக நிற்கிறோம்னு சொல்கிறீங்களா? எதுக்கு? யாராவது ஒருத்தவங்க சொல்லுங்க. விளையாட. சரியா? என்ன எ- என்ன கேமுக்காக நிற்கிறோம்னு நான் சொல்லிடுறேன்.
Yes, teacher.
நான் பாய் கேர்ள் ரெண்டு பேரும் நிற்கிறாங்க. நான் பாய் சொன்னேன்னா பாய்ஸ் கீழே உக்காந்துக்கணும், கேர்ள்ஸ் சொன்னேன்னா கேர்ள்ஸ் உக்காந்துக்கணும். இதுதான் கேம். பாய்ங்கிற வார்த்தையும் கேர்ளுங்கிற வார்த்தையும் அறிமுகப்படுத்துகிறோம். பார்க்கலாமா? விளையாடலாமா? ம், are you ready? Teacher சொல்கிறத நல்லா கவனிக்கணும்.
Yes, teacher.
Boys out. கேர்ள்ஸ்லாம் உக்காந்து வந்துரு வந்துரு ஜனு வந்துரு. Very good. Girls, boys, girls, boys, boys, out. வந்துருங்க. பாய்னா உக்காந்தானே இருக்கணும். வந்துரு வந்துரு வந்துரு. ரித்தீஷ்குமார் வந்துரு. அவுட்டு. ஆ, கேர்ள், பாய், கேர்ள் வந்துடு. நீங்களும் அவுட்டா? பாய் பாய் அவுட்டு. நரேஷ், நீ நீ உக்காந்துக்கப்பா, நீ உக்காரு, நீ கரெக்டாக தான் செஞ்ச. கேர்ள்ஸ், கேர்ள்ஸ் அவுட்டு. இருங்க இருங்க. பாய். விஷ்ணு என்ன வேடிக்கை பார்க்குற? நீ லேட்டாக செய்கிற. கேர்ள், கேர்ள் அவுட்டு. ஆ, விஷ்ணு தான் அவங்க பசங்க மானத்தை காப்பாத்துறதுக்கு ஒரு ஆள் நிற்கிறான். ஆ, ரைட்டு. கேர்ள் அவுட்டு. எல்லாருமே அவுட்டு. கேர்ள்னா உட்காரம் தானே செய்யணும். நீங்கள் ஏன் எழுச்சி நின்னீங்க? சரி, நல்லா கை தட்டிங்க. பரவாயில்ல பரவாயில்ல. ம், இங்கே வாங்க.